திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறை சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து திருநாவுக்கரச நாயனார் புராணம் பார்க்க போகிறோம்.
12ஆம் திருமுறை பெரிய புராணம்
பாடல்
429.
429 பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம அவ்வளோத்தையும் படித்து ஒரு நாளைக்கு 10 பாடல்னு படித்தா கூட நீண்ட நாளாகும்.
ஒரு வாரம்.
ஆகையினால் ஒரு கொஞ்சமோதும் பாடல்களை பார்த்துட்டு அவருடைய வரலாறுகளை பார்ப்போம். நான் அடிக்கடி உங்களுக்கு அந்த வரலாறுலாம் சொல்லியிருக்கிறேன். ஆகையினால் சேக்கிழார் அருளிய பாடல் வடிவத்தை கொஞ்சம் பார்ப்போம். இந்த பாடல் வடிவத்தில் என்னெல்லாம் கொடுத்துருக்காருன்றதை பொறுமையாக தான் படிக்கிறேன், கேளுங்க. இதெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்கும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா 12 திருமுறைகள் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு பெருகணும்.
சம்பளம்
திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம் திருநின்ற சருக்கம் திருநாவுக்கரச நாயனார் புராணம்.
சேக்கிழார்
சேக்கிழார் அருளி செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து அருமையாக ஒரு பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்கிறத பார்க்கலாம்.
12ஆம் திருமுறை.
திருநாவுக்கு அரச வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாம சீர்பரவல் உருகின்றேன். பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை உணராதேன்.
உணர.
அருமையாக சொல்லியிருக்கார். இவருடைய புகழை சொல்கிறதுக்கு ஒரு நாவு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வகைய திருநாட்டில் எனை பல ஊர்களும் என்றும் மெய் வளங்கள் ஓங்க வரும் மேன்மையான ஆங்கு அவற்றுள் சைவ நெறி ஏழ் உலகும் பாலிக்கும் தன்மையினால் தெய்வ நெறி சிவம் பெருக்கும் திருவாமூர். திருவாமூர் அக்குடியின் மேல் தோன்றலாய பெரும் தன்மையினார் மிக்க மனை அறம் புரிந்து விருந்து அளிக்கும் மேன்மையினார் ஒக்கல் வளர்பெரும் சிறப்பின் உளர் ஆனார் உளர் ஆனார். திக்கு நிலவும் பெருமை திகழ வரும் புகழனார் புகழனார் தமக்கு உரிமை பொருவில் குலக்குடியின் கண்மகிழ வரும் மனம் புணர்ந்த மாதினியார் மணிவயிற்றில் நிகழும் மலர் செங்கமல நிறை இதழின் அகவையினில் திகழ வரும் திரு அணைய திலகவதியார் பிறந்தார்.
அன்னையர்
திலகவதியார் பிறந்து சில முறை ஆண்டு அகன்ற தன் பின் அழகில் கலைத்துறை தழைப்ப அரும் தவத்தோர் நெறிவாழ உலகில் வரும் இருள் நீக்கி ஒளிவிலங்கு கதிர் போல் பின் மலரும் மருள் நீக்கியார் வந்து அவதாரம் செய்தார். திருச்சிற்றம்பலம். நம்ம திருநாவுக்கரச பெருமான் இந்த அம்மா மணி வயிற்றுல வந்து பிறக்கிறாரு. அவருடைய அம்மா மாதினியார், அப்பா
புகழனார்.
புகழனார். அவங்களுடைய அருமை புதல்வராக அம்மா திலகவதியார் வந்து தமக்கையாக பிறக்கிறாங்க. அவங்க பிறந்த 4-5 வருஷத்தில் நம்ம மருள் நீக்கியார் பிறக்கிறாரு.
அதான் மரம் 5 வருஷம் கழிச்சு
மாதினியார் திருவயிற்றின் மன்னிய சீர்புகழனார் காண காதலனார் உதித்த தற்பின் கடன் முறைமை மங்களங்கள் மேதகு நல்வினை சிறப்ப விரும்பிய பாராட்டினுடன் ஏதமில் பல்கிளை போற்ற இலங்கு குழவிப்பதம் கடந்தார். மருள் நீக்கியார் சென்னி மயிர் நீக்கும் மனவினையும் தெருநீர்பன் மாந்தரெல்லாம் மகிழ்ச்சிறப்பச் செய்து அதற்பின் பொருள் நீத்தம் கொளவீசி புலன் கொழுவ மனம் முகிழ்த்த சுருள் நீக்கி மலர் வீக்கும் கலை பயிலத் தொடங்குவித்தார்.
கலை பயில தொடங்கிவிட்டார்.
ஆயனால் இடையிப்பால் அணங்கு அணையால் தனை பயந்த தூய குலப்புகழ் நாற்தொன்று தொடுநிலையாமை மேய வினைப்பயத்தாலே இவ்வுலகை விட்டு அகல தீய அரும்பிணி உழந்து அடைந்தார்.
அடைந்தார்.
விண் உலகில் சென்று அடைந்தார்.
மற்றவர் தாம் உயிர் நீப்ப மனைவியார் மாதினியார் சுற்றம் உடன் மக்களையும் துகளாகவே நீத்து பெருமையால் உடன் என்றும் பிரியாத உலகெய்தும் கற்பு நெறி வழுவாமல் கணவனார் உடன் சென்றார்.
நீத்து பெற்றமையால் வழுவாமல் கணவனார்
தாதையாரும் பயந்த தாயாரும் இறந்த அதன் பின் மாதரார் திலகவதியாரும் அவர் பின் வந்த காதலனார் மருண் நீக்கியாரும் மனக்கவலையினால் பேது ஒரு நல் சுற்றமொடும் பெரும் துயரில் அழுந்தினர்.
பெரும் பேரில்
ஒருவாறு பெருங்கிளைஞர் மனம் தேற்ற துயர் ஒழிந்து பெருவானம் அடைந்தவர்க்கு செய்கடன்கள் பெருக்கினார். மறுவார் மேல் மன்னவர்க்காய் மலையம் போம் கலிப்பகையார் பொறுவாரும் போர்க்களத்தில் உயிர் கொடுத்து புகழ் கொண்டார்.
ஒருவாரும் போர்க்களத்தில் உயிர் கொடுத்து புகழ் கொண்டார்.
வெம்முனை மேல் கலிப்பகையார் வேல்வேந்தன் ஏவப்போய் அம்முனையில் பகை முறுக்கி அமர் உலகம் ஆள்வதற்கு தம்முடைய கடன் கழித்த பெருவார்த்தை தலம் சாற்று செம்மலம் மேல் திரு அணைய திலகவதியார் கேட்டார்.
பெருவார்த்தை தலம் செம்மலம் திலகவதியார் கேட்டார்.
எந்தையும் எம் அணையும் அவர்க்கு எனக் கொடுக்க இசைந்தார்கள். அந்த முறையால் அவர்க்கே உரியது நான் ஆதலினால் இந்த உயிர் அவர் உயிரோடு இசைவிப்பன் என துணிய வந்தவர் தம் அடியினை மேல் மருள் நீக்கியார் விழுந்தார். புகழனார் மாதினியார் அந்த தம்பதிக்கு அருமையாக அந்த அம்மா திலகவதியார் பிறக்கிறாங்க.
தம்பதிக்கு
திலகவதியார் பிறந்த உடனே நான் 5 வருஷம் கழித்து நம்ம thirunavukkarasar மருள் நீக்கியார் பிறக்கிறாரு.
5 வருஷம் கழிச்சு மருள் நீக்கியார் என்ற பெயர்
அவர் பிறந்த பிறகு அவங்களுக்கெல்லாம் சின்ன பருவத்தில் எல்லாம் செய்வாங்க இல்லையா, மொட்டை அடித்து காது குத்துறது அதெல்லாம் செஞ்சு அருமையாக கொண்டாடுறாங்க.
காது குத்தத்தில் எல்லாம்
நல்ல வசதி வாய்ப்போடு நல்லா இருக்காங்க. அப்போ வந்து திலகவதியாருக்கு 12 வயசு ஆயிடுது. அப்போ கலிப்பகையார் அப்படின்றவர் அவர் போர் தொழில் செய்பவர்.
போர் தொழில் செய்வார்.
அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணு அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி ஒரு திருமணத்தில் பார்த்துட்டு இவர் விரும்புகிறாரு. அப்போ வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்குறாரு. கேட்ட உடனே அவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. கொடுக்குறதா முடிவு பண்ணி அவருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அவர் என்ன பண்ணுறாரு, இது மாதிரி போர்க்களத்துக்கு போயிடுறாரு. இது மாதிரி அவசரமாக எனக்கு அழைப்பு வருது,
சண்டை வர வடநாட்டார் சொந்தம்
சண்டைக்கு கிளம்பி போயிடுறாரு.
அவரை அனுப்பிச்சு விட்டுறாங்க.
போயிட்ட உடனே ரொம்ப நாள் ஆகுது, அங்கேயே போர்க்களத்திலேயே இருக்கிறாங்க. ஆகையினால் வரலையேன்னு சொல்லிட்டு புகழனாருக்கு ரொம்ப மன உளைச்சலாகி நோய்வாய்ப்பட்டு அப்படியே இறந்துடுறாரு.
உடம்பு முடியாத பற்றி இறந்துடுறாங்க.
அவர் போன உடனே நான் உயிர் வாழ மாட்டேன்னு அந்த அம்மா மாதினியாரும்
உடன்கட்டை
உடன்கட்டை ஏறிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அம்மா அப்பா ரெண்டு பேருமே போயிட்ட உடனே திலகவதியாருக்கு இவரும் போர்க்களத்திலேயே இறந்துட்டாருன்னு தகவல் வருது. அதுக்கப்புறம் நான் எதுக்கு இந்த உடல் உயிர் எல்லாமே அவருக்காக தான், சரி அம்மா அப்பா தான் போயிட்டாங்க, புருஷனாவது இருப்பாருன்னு பார்த்தா அவரும் போயிட்டாரு, இனிமேல் நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் போய் தரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஓடி போய் நம்ம thirunavukkarasar அக்கா காலை போய் கட்டிக்கிறார். அக்கா நான் ஒருத்தன் இருக்கிறேனே மறந்துட்டியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காலை கட்டிக்கிறாரு.
தந்தை இழந்து
கட்டிக்கின்னு அழுத உடனே அந்த அம்மா இனிமே இந்த ஊரில் நம்ம இருக்க வேணாம், வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
உதவி கோலம் போட்டுறாங்க.
அந்த அம்மா வெள்ளை புடவையுமா அவருக்காக வாழ்ந்த வாழ்க்கை அதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு
நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்கல்ல.
வெள்ளை புடவை அணிஞ்சு வெளியே வந்துடுறாங்க. அந்த ஊரை விட்டே வந்துடுறாங்க. நம்ம அம்மா அப்பாவும் இறந்துட்டாங்க, இனி என்னுடைய கணவரும் இது போல் ஆயிட்டார், ஆகையினால நம்ம இனிமேல் இந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருவதிகை வீரட்டானம் கோயிலுக்கு வந்துடுறாங்க.
சொத்து இதெல்லாம் எல்லாம் எழுதி போட்டு சொத்துலாம் இதுவாயிடுச்சு, செலவாயிடுச்சு.
அந்த ஊருக்கு வந்துடுறாங்க.
அந்த ஊருக்கு வந்துடுறாங்க.
அந்த ஊருக்கு வந்த உடனே இவர் அந்த வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு அந்த அம்மா பெருக்கி விளக்கி தொண்டு செய்து திருப்பணி செய்கிறாங்க.
வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு திருப்பணி செய்கிறாங்க.
அந்த அம்மா தான் இந்த உழவார பணியை ஆரம்பித்தவங்க.
அவங்க வந்து ஆரம்பித்து வச்சு உழவார பணி
அவங்க தான் கோயிலுக்கு தொண்டு செய்கிற வேலையெல்லாம் அவங்க தான் ஆரம்பித்தாங்க.
சுத்தம் பண்ணி
செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க, வாசலை பெருக்கி கோலம் போடுவாங்க, அப்படி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் பள்ளிக்கு போய்க்கின்னு வந்துன்னு இருந்தவர் நம்ம thirunavukkarasar திடீர்னு ஒரு நாள் சமண பள்ளியில் போய் சேர்ந்துறாரு.
சமண பள்ளியில்
சமணர்கள் கூட சேர்ந்து சமணர்களோடையே போயிடுறாரு. போயிட்ட உடனே அவர் வராமல் 50 வருஷத்துக்கிட்ட ஆயிடுது. அந்த அம்மா ரொம்ப மனம் ஒடிஞ்சு போகிறாங்க.
அவருக்கு வயசு 50.
அப்போ திருவதிகை வீரட்டானேஸ்வராண்ட சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் என் தம்பி இங்கே வரணும், வந்து உன்னுடைய புகழை பரப்பணும் அப்படின்ட்டு சொன்ன உடனே அவருக்கு தீராத வயிற்று வலியை கொடுத்து, தீராத வயிற்று வலி வந்த உடனே
தம்பி அந்த அம்மாவுக்கு தம்பி இருக்காங்க.
thirunavukkarasar சமணர்கிட்ட இருந்து இதுக்கு மேலே நான் உயிர் வாழ மாட்டேன் பொழுது, எனக்கு தீராத வயிற்று வலி வந்துடுச்சுன்ன உடனே அவங்க உடலை மருந்து மாயமெல்லாம் கொடுத்து அவரை நல்லாக்க பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் அவருக்கு நல்லாவலை. நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமக்கையாரை போய் பார்க்கணும், அவங்க மூஞ்ச பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்து ஒரு விடிய கால ஒரு இருட்டில் வந்து நிற்கிறாரு. அப்போ அந்த அம்மா இருக்கிறதுக்கு கோவிலை சுத்தம் பண்ணுறதுக்கு அழகு எடுத்துக்கிட்டு வராங்க.
வாயை சுற்றி கோயில்
வந்தபோது அக்கா அப்படின்ற குரலை கேட்குறாங்க. நம்ம தம்பி தான் வந்துட்டான் அப்படின்றத அந்த முகம் தெரியாத இருட்டில் அவங்களுக்கு தெரியுது. அப்படியா பா தம்பி வந்துட்டியா, போய் இந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வா, எனக்கு தீராத வயிற்று வலிக்கா, என்னால் முடியலக்கா, நிற்கவே முடியலக்கா அப்படின்னு துடிக்கிறாரு.
மருத்துவர்
அந்த அருகில் இருக்கிற குளத்துல போய் குளிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் குளிச்சுட்டு வந்த உடனே அந்த அம்மா திருநீர் இட்டு உள்ளே போய் அவரை போய் பார்த்து வேண்டிக்கோ அப்படின்ன உடனே thirunavukkarasar வந்து கூற்றாயினவாறு விளக்ககிலீர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படின்னு சொல்லி அவர் பாடின உடனே அவருடைய வயிற்று வலியும் போய் அவருக்கு thirunavukkarasar பட்டம் கிடைக்குது. அங்கேருந்து வந்து நல்லபடியாக இருக்க ஆரம்பித்த உடனே அக்காவோடையே இருந்து கோயிலுக்கு தொண்டு செய்கிறாரு. சமணர்கள் விடுவாங்களா? அவருக்கு இடையறாது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மன்னங்கிட்ட சொல்லி அவனை வர சொல்லுங்க, இங்கே வர சொல்லுங்க, நம்மக்கிட்ட இருந்துட்டு போய் அங்கே போய் சிவனை இது பண்ணி பாடிக்கிட்டு இருக்கிறான், அவனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அப்போ அவரை போய் கூட்டிகிட்டு வர போகிறாங்க.
தொண்டு செய்து
அப்போ அக்கா கிட்ட சொல்கிறாரு, நான் ஒன்றும் பயப்பட மாட்டேங்க, நான் போயிட்டு வரேன். அங்கே போய் நிற்கிறாரு. அவங்க கொடுக்குற சோதனையெல்லாம் மீண்டு வராரு. அதாவது முதல் சோதனை
சுண்ணாம்பு கலவையில்
சுண்ணாம்பு கலவாயில் போட்டு அவரை மூடுறாங்க.
மூடிடுறாங்க.
அதுக்கப்புறம் அதில் தாமரைப்பூலேருந்து வரா மாதிரி வராரு. அப்புறம் கல்லை கட்டி கடலில் போட்டுடுறாங்க.
கடல்ல
அங்கேருந்தும் மீண்டு வந்துடுறாரு. இப்படியெல்லாம் மீண்டு வந்து சிவபெருமானுடைய பாடி பாடியே பலவிதமான பாடல்களையும் பாடி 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 எனக்கு சூளம் பொறிங்க, நந்தி பொறிங்க, திருவடி தீட்சை கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா விதமான பெருமைகளையும் சார்ந்தவர் திருநாவுக்கரச பெருமான்.
அப்புறம் கொதிக்க வச்சு யானை
அதுக்கப்புறம் நம்ம ஞான சம்பந்தரோடையும் அருமையாக குழந்தையோட பழகினவர்.
சந்திக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அங்கெல்லாம் இருந்து கடைசி காலம்னு வரும்போது கடைசியாக திருப்புகலூர் அங்கே வந்துடுறாரு.
சுருக்க.
அங்கே வந்து இது வரைக்கும் அவர் கடைசியாக 6ஆம் திருமுறையில் திருத்தாண்டகமாக பாடுறாரு. தாண்டகங்கள்லாம் பாடி முடித்து என்னுடைய தொண்டெல்லாம் இது வரைக்கும் போதும், நான் உன்னிடத்தை வர விரும்புகிறேன், என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே, இந்நிலைமை உலகு ஏழும் எய்த அறிந்து இயல்பின் ஏத்த மன்னிய அன்பு உரு பக்தி வடிவு ஆன வாகீசர் மின் நிலவும் சடையார் தம் மெய் அருள்தான் எய்த வரும் அந்நிலைமை அணிந்து ஆகச் சில நாள் அங்கு அமர்ந்து இருந்தார்.
புகழ் எய்த மெய் அருள் நிலை என்று மன்னிய
மன்னிய அந்த கரணம் மறுவுதலை பாட்டினால் தன்னுடைய சரணான தமியேனை புகலூரன் என்னை இனி சேவடிக்கு இருந்திடும் என்று எழுகின்ற முன் உணர்வின் முயற்சியினால் திருவிருத்தம் பல மொழிந்தார்.
பாடிய புகழூரன் சேவடிக்கு இருந்திடம் என்று
மண் முதலாம் உலகேத்த மண்ணு திரு தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவ ஆனந்த ஞான வடிவே ஆகி அண்ணலார் சேவடிக்கு ஆண்ட அரசு அமர்ந்து இருந்தார்.
மனு திருத்தாண்டகத்தை உண்மையா உன்னடிக்கே அண்ணலார் சேவடிக்கு ஆண்ட அரசு அமர்ந்திருந்தாரே.
வானவர்கள் மலர் மாறி மண்ணிறைய விண் உலகின் மேல் நிறைந்து ஐந்து பேரிய ஒளியும் விரிஞன் முதல் யோனிகள் ஆயின எல்லாம் உள் நிறைந்த பெரும் மகிழ்ச்சி தான் நிறைந்த சித்திரையில் சதயம் ஆம் திருநாளில் அடியன் ஏன் ஆதரவால் ஆண்ட அரசின் சரிதப்படியை யான் அறிந்தபடி பகிர்ந்தேன்.
விண்ணுலகின் மேல் நிறைந்து ஐந்து ஒளியும் எல்லாம் உள்நிறந்த படி சதயம் திருநாள்.
அப்பர முனிவன் கடிமலர் மென் சேவடிகள் கை தொழுது குளைய சிறையார் முடிவில் புகழ் திருத்தொண்டின் முயற்சியினை மொழிகின்றேன். திருநாவுக்கரசருடைய வரலாறு முடிஞ்சு குலச்சிறை நாயனாருடைய வரலாறு சொல்கிறேன், புராணத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னால் அடியன் என் ஆதரவால் ஆண்ட அரசின் சரிதப்படியை யான் அறிந்தபடி பகிர்ந்தேன்.
என்
அதை உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சபடி நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்றாரு.
சேக்கிழார்
நாம் நிறைய முறை நான் உங்களுக்கு இந்த திருநாவுக்கரசருடைய வரலாறை நிறைய பதிகங்களில் பாடல் பாடும்போதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகையினால் இதில் சுருக்கமாக கொஞ்சோண்டு தான் சொல்லியிருக்கேன். அப்படி நம்ம மொத்தத்தையும் வந்து இப்போ நம்ம அவ்வளோ நேரம் பார்க்க முடியாது.
திருத்தாண்டகம் திருப்புகழ்.
ஆகையினால் thirunavukkarasar கடைசியாக பாடின திருத்தாண்டகத்தை பார்ப்போம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்ணிலே மற்றோர் கலை கண்கிலேன் கழலடி கைதொழுது காணின் நல்லால் ஒன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே அப்படின்னு திருத்தாண்டகத்தை பாடி சிவபெருமான் திருவடியை போய் சேர்றாரு. சேர்ந்த உடனே எல்லாரும் தேவர்கள்லாம் பூமாரி பொழியிறாங்க. சிவபெருமான் திருவடியை சேர்ந்து thirunavukkarasar நம்மோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் சதய நட்சத்திரத்தில் சித்திரை மாதத்தில்
சித்திரை மாதம் சதய
சிவபெருமானுடைய திருவடியை சென்றடைஞ்சார். நம்மளோட தான் இந்த தேவாரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. யாரெல்லாம் தேவாரம் படிக்கிறீங்களோ திருநாவுக்கரசருடைய தேவாரத்தை பாடும்போதெல்லாம் அவர் நம்மோட வாழறாரு, நம்மளோட இருக்கிறாரு. அவர் கொடுத்த இந்த 6ஆம் திருமுறை 4, 5, 6 இந்த 3 திருமுறையும் திருநாவுக்கரசருடைய பெருமையை பரசாத்தம்.
thirunavukkarasar
இதை அருமையாக சேக்கிழ எம்பெருமான் நம்மளுக்கு அருளி செய்தார். இந்த திருநாவுக்கரசருடைய புராணத்தை இது வரைக்கும் கேட்டீங்க. கேட்ட அனைவருக்கும் நல்ல வாழ்வு மலரணும், நறுமணம் வீசணும். இது திருநாவுக்கரசருடைய அருள்வாக்கு. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.